இந்த படம் எப்படி வந்துச்சு அப்படின்னும் போது நிறைய சொல்ல ஆசைப்படல. பட் ஏன்னா நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம், இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். படத்தை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே தெரியும். இதை நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டெலிஃபிலிமாக பண்ணோம். இந்த படம் சேலஞ்சிங்காக இருந்துச்சு அப்படின்னு கேட்டாங்க. ஓகே, ஆமாம், because நான் ஒரு right handed, left handed work பண்ணுறது ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிறேன், நிறைய பேச வேண்டியது இருக்குது, தயவு செஞ்சு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. லெஃப்ட் ஹேண்டட் ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இதுவாக தான் இருந்துச்சு. பட் இந்த ஸ்கிரிப்டோட நான் த்ரீ இயர்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்கேன். இது பத்து நிமிஷம் கதையாக இருக்கும் போது ஆரம்பிச்சதுலேருந்து அப்புறம் அரை மணி நேரம் படமாக மாறும் போதுலேருந்து அப்புறம் ரெண்டு மணி நேரம் படம் மாற வரைக்கும் நான் அது கூட இருந்திருக்கேன். அசோக்கும் எனக்கும் ஒரு நாலு வருஷம் பழக்கம். இந்த படத்தை வந்து நாங்கள் ஷார்ட் ஃபிலிமாக தான் பண்ணோம், அதுக்கப்புறம் டெலிஃபிலிமாக பண்ணோம். ஸோ டெலிஃபிலிமாக பண்ணும்போது அசோக் ரொம்ப தெளிவாக பேசுவார் எப்போவுமே. அவர் ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருப்பார். என்னென்னா தனக்கு தேவையான விஷயத்த காம்ப்ரமைஸ் ஆகாமல் எடுத்துக்குவார். ஸோ டெலி ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது ஆடிஷன் வச்சார். அதுக்கு முன்னாடி நான் அவர் கூட ஒரு படம் ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன். நான் வில்லனாக தான் பண்ணேன். அவருக்கு நான் வில்லனாக கூட நான் அப்போ தெரிஞ்சிருக்கேன். அப்பயும் அதுலேயும் நான் ஒரு திருடன் தான், கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு ஆடிஷன் கூப்பிடும்போது கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்துச்சு. என்னென்னா நார்மலாக எல்லா படத்துக்கும் போகும்போது ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் ஆடிஷனுக்கு வருவாங்க. இந்த படத்துக்கு மட்டும் ஒரு ஐம்பது பேர் வந்தாங்க. எட்டி பார்த்தா அடங்க அப்பாடி அப்பா எவ்வளோ தூரம் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு. பட் அசோக் வந்து இல்லை நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னாரு. பட் ரூல்ஸ் பிரகாரம் ஐம்பதாவது தான் நான் உங்களை ஆடிஷன் பண்ணுவோம், பட் நாற்பத்தொம்பது பேர் கொஞ்சம் நீங்கள் பாருங்க அப்படின்னா நான் உள்ள கொஞ்சம் பார்த்துட்டே இருந்தேன். எல்லாரும் பண்ணுறதை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிது. ஸோ நான் கேரக்டர் புரிஞ்சு பண்ணேன். ஸோ அவருக்கும் அது பிடிச்சிருந்தது. அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த படத்தை நாங்கள் பண்ணல, நல்லதாக போச்சு. அப்போ அதை பண்ணியிருந்தால் இப்போ நான் படமாக பண்ணியிருக்க முடியாது. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் கழித்து அசோக் சரி போகிற இடத்துலலாம் அவார்ட் ஃபிலிம் பண்ணுறோம் அப்படின்னாங்க. நம்ம ஏன் வந்து ஒரு கமர்ஷியலாக இதே பண்ணக்கூடாது? அப்போ நாங்கள் பண்ணும்போது இந்த படத்தை வந்து Peechangkai கிடையாது, எஸ் முத்து என்கிற ஸ்மூத்து. ஸோ ஹீரோ பேரில் தான் படம் இருக்கும். அதுக்கப்புறம் அசோக் ஓகே நம்ம இதை டெலிஃபிலிமாக பண்ணலாம், இது என்னோடய பைலட் ஃபிலிம், இதை வச்சு தான் நான் ப்ரொடியூசர் தேடணும் அப்படின்னாரு. சரி ஓகே அசோக் பண்ணலாம் அப்படின்னா. அப்போ சொன்னார், இதுக்கு நான் டைட்டில் மாற்றிருக்கேன் அப்படின்னாரு. என்ன அசோக் டைட்டில்னு? Peechangkai என்ன செம்மையாக இருக்குது அசோக் தாறுமாறு அப்படின்னு. ஏன்னா சென்னை கதை, ஸோ சென்னையை பொறுத்த வரைக்கும் இது பீச்சாங்கன்றது எல்லாருக்குமே ரீச் ஆகும். அதே மாதிரி கதைக்கு கதைக்கு சம்மந்தப்பட்ட டைட்டில், கதைக்கும் டைட்டிலுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இல்லை. மறுபடியும் ஆடிஷன் உடனே பக்குன்னு தூக்கி போச்சு. அடா போயா யோ, எத்தனை வாட்டி ஆடிஷன் பண்ணுவேன்னா. சரி மறுபடியும் ஆடிஷன் வச்சார். மறுபடியும் ஆடிஷனில் செலக்ட் ஆனால் நல்லா வேலை போச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் பைலட் ஃபிலிம் பண்ணோம். பைலட் ஃபிலிம் பண்ணுறதுக்கு ஷூட்டிங் நாளைக்கு போகிறதுக்கு முன்னாடி அன்றைக்கி நைட்டு நாங்கள் கேம்பஸ் ஹோட்டல் வாசலில் இருக்கும்போது அசோக் சொன்னார், அசோக் கார்த்திக், நான் இந்த படத்தை என்னுடைய பைலட் ஃபிலிமாக பண்ணுறேன். நான் இதை என்னுடைய வீட்டில் ஏற்கனவே நான் ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷனில் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டேன். இதுவே எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா கிட்ட சண்டை திட்டு போட்டு திட்டு வாங்கி படம் பண்ணுறேன். ஸோ என்னுடைய லைஃப்க்காக பண்ணுறேன். இந்த படம் பண்ணி நான் அதை காமிச்சேன் அப்படின்னா ப்ரொடியூசர்ஸ் வந்து மேபி நோன் ஃபேஸ் போகலாம் அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு சின்ன ரோல் இந்த படத்தில் தரேன் அப்படின்னாரு. சரி ஓகே, இந்த படத்தில் ஜோசப்னு ஒரு ரோல் இருக்கும், அதை நான் தரேன் அப்படின்னாரு. ஒருவேளை ப்ரொடியூசர்ஸ் வந்து ஓகே நியூ ஃபேஸ் ஓகே அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்கன்னா நான் உங்களை கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அப்படின்னாரு அசோக். அது அப்புறம் பார்த்துக்கலாமே, நாளைக்கு ஷூட்டு அது போகலாமா அப்படின்னு. அவ்வளோதான். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் பத்து நிமிஷம் கதையாக கேட்கும் போதுலேருந்தே நான் தான் ஸ்மூது அப்படின்றது ஒரு செல்ஃபிஷ்னஸ் உள்ளே இருந்துச்சு. நிறைய பேர் ஆடிஷன் பண்ணும்போது கூட நல்லா நடிக்கிறானுங்க, செலக்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிட்டே இருந்தேன். அதுதான் நடந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் டெலிஃபிலிம் பண்ணோம், மூணு நாளில் ஷூட் பண்ணோம். ஸோ ஷூட் பண்ண உடனே எனக்கு ரொம்ப எனக்குள்ளே ஒட்டின ஒரு ஸ்கிரிப்ட் இது. அதுக்கப்புறம் ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் அப்ரோச் பண்ணோம். நார்மலாக சினிமா ஃபீல்டில் உண்மையாலுமே ஒரு கஷ்டம் என்ன அப்படின்னா நியூ ஃபேஸாக இருக்கிறது. ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து நோன் ஃபேஸ்க்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. Because மக்கள் வந்து ஒரு இந்த ஆர்டிஸ்ட் நடித்தாங்கன்னா அந்த படத்துக்கு முதல் நாள் போவாங்க, பட் புது ஆளுக்கு போக மாட்டாங்க. அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. பட் அப்போ ரீசெண்டாக இப்போ ஒரு ஒன்றரை வருஷமாக நல்ல படமாக இருந்தால் நாங்கள் பார்ப்போம், சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு மக்கள் பண்ணுறதுனால, நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறதுனால எங்களுக்கு ரொம்ப தைரியம் வந்துருச்சு. ஓகே, நல்ல படம் தான் ஜெயிச்சிரும், அது யார் நடிக்கிறாங்கன்றது முக்கியம் கிடையாது, ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் இந்த படத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். அடுத்து நான் thank பண்ணிக்க விரும்புறது வந்து தனஞ்சயன் சார். அவர் இந்த படம் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு டெலிஃபிலிம் பண்ணும்போதே நீ நல்லா பண்ணுற ராஜா, பட் இருக்கிற ப்ராக்டிக்கல் பிரச்சனை அப்படி என்ன அப்படின்னா சினிமா எடுக்கிறது முக்கியம் இல்லை, ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், ஸோ அதுதான் அப்படின்னாரு. இல்லை சார் பரவாயில்ல அப்படின்னோம். பட் மோரோவர் அவருடைய ஆப்ஷனில் நானும் இருந்துன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் நிறைய ட்ரை பண்ணார். பட் அகெயின் அசோக் சொன்ன மாதிரி க்ரியேட்டிவ் டிஃப்ரென்ஸால் எங்களால் அவர் கூட பண்ண முடியல. ஒரு ஆள் பண்ணியிருந்தா ரொம்ப சந்தோஷமாக கஷ்டப்படாமல் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா ப்ரொடக்ஷன் ரொம்ப கஷ்டம், ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா நாங்கள் படம் எடுக்கிறத விட நாங்கள் நடிக்கிறத விட போலீஸ்காரங்களை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். டார்ச்சர் பண்ணுறாங்க. ஒரு நாள் ஷூட்டே வெயிட் பண்ணிட்டாங்க, எங்கள் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் அப்போ தான் நாங்கள் பர்மிஷன் ஸ்கூலில் பர்மிஷன் வாங்கினா ஸ்கூலில் பர்மிஷன் வாங்கினேன், நீங்கள் இதெல்லாம் வெளில வைக்கிறது வெளில பர்மிஷன் வாங்கினேன்னு கேட்குறாங்க. சார் ரைட் சார், நாங்கள் பர்மிஷன் போலீஸ் ஸ்டேஷனில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, தம்பி எங்ககிட்ட சொல்லி நாங்கள் பர்மிஷன் கொடுத்துப்போமே அப்படின்னா, அப்படியே சார் ஓகேன்னு சொல்லிட்டு போய் பர்மிஷன் கேட்டால், தம்பி இதெல்லாம் இங்கே வரக்கூடாது, செக்ரட்டரியேட் போகணும், அப்புறம் எதுக்கு சார் முதல்ல சொன்னீங்க அப்படின்னு கேட்போம். டார்ச்சர் பண்ணுறாங்க. ஆனால் அவனா அப்படின்னா, தம்பி இங்கே வா, யார் இதுக்கு பொறுப்புனோடனே என்ன தான் சொல்லுவாங்க. நான் போயிட்டு ஸ்டேஷனில் உட்காந்துட்டு இருப்பேன், சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னா. ஓ நாங்கள் பெருசாலாம் க்யூ குரூலாம் போக மாட்டோம். நாங்கள் எங்கள் குரு எல்லாமே காரில் போய் உட்காந்து தயவு செஞ்சு கேமரா இருக்கும், கேமரா இருப்பார், கேமரா அசிஸ்டன்ட் இருப்பாங்க, நடிக்கிறவங்க இருப்பாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். பட் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க. பட் அந்த டார்ச்சரையும் தாண்டி எல்லாத்தையும் தாண்டி எல்லாருமே, போலீஸ் மட்டும் கிடையாது, கவர்மெண்ட்டில் இருக்க எல்லாருமே, முடிஞ்சால் நீங்கள் பத்திரிக்கையில் இதெல்லாம் போடலாம், நாங்களும் ரொம்ப டார்ச்சர் அனுபவிச்சிட்டோம், தப்பு கிடையாது. ஏன்னா யாருமே கடமையை காப்பாற்றுறதுக்கு எங்கள் கீழே காசு வாங்கலை, கடமையை காப்பாற்றுறதுக்கு காசு வாங்கலை, எங்களை டார்ச்சர் பண்ண தான் காசு வாங்கலை. அவங்களுக்கு தேவை காசு தான். அதனால் சார் தம்பி பப்ளிக் நியூசன்ஸ்ப்பா, நூறுரூவா கொடுத்தா பப்ளிக் நியூசன்ஸ் சரியாயிடுமா?
ஆ நூறுரூவா கொடுத்து பப்ளிக் நியூசன்ஸ் சரியாயிடுமா? அந்த நூறுரூவாய்க்காக ஆயிரத்தெட்டு பேச்சு பேசுவாங்க, எங்கள் டைமெல்லாம் வேஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாத்தையும் தாண்டி அதெல்லாத்தையும் நாங்கள் பண்ணோம். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சார் சொன்னது தான் கரெக்ட். ப்ரொடக்ஷனை விட ரிலீஸ் ரொம்ப கஷ்டம். நாங்கள் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா பார்த்து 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 பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. பட் அவர் வந்து நாங்கள் ஒரு நார்மலாக ஒரு சின்ன ஆஃபீஸில் வச்சு தான் பண்ணியிருப்போம். பட் தனஞ்சயன் சார் வந்து ஓகே you can use அப்படின்னு சொல்லும் போது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஒரு மாரல் சப்போர்ட்டுன்றது ஒரு முக்கியமான விஷயம். ஒரு விஷயத்த பண்ணும்போது ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து மாரல் சப்போர்ட். ஓகே நீங்கள் பண்ணுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னும் போது அவர் எங்களுக்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய மாரல் சப்போர்ட்டாக இருந்தார். மூணாவதாக நான் வந்து முத்தையா பிரதருக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா அவருக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும் எப்படி ஆரம்பித்தோம் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த படம் பண்ணணும்னு நினைக்கும் போது நிறைய பண்ண முடியல. அப்போது நானும் அசோக்கும் வந்து அசோக் ரொம்ப ஃபோரம் ஹாலில் தான் மழை பெய்கிற டைமில் தான் அந்த லிஃப்ட்டுக்கிட்ட ஒரு சேர் ஒன்று இருக்கும். அங்கே உட்காந்து நானும் அசோக்கும் பேசிகிட்டு இருந்தோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது அசோக், என்ன அசோக் பண்ணலாம், பட் இந்த படம் பண்ணணும், நாம ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டேன் நான். அவரில் இல்லை கார்த்திக், அந்த பட்ஜெட்டில் பண்ணலாம் அசோக், நான் என் வீடு வேணால் அடமானம் வச்சிடறேன், பண்ணலாமே அப்படின்னு. சரி ஓகே, சரி இது ப்ரொடக்ஷனுக்கு வரும், அப்புறம் எப்படி நம்ம எல்லாம் பண்ணலாம் அப்படின்னும் போது முத்தையா பிரதர் வந்து சொன்னார், இந்த ஐடியா நீங்கள் பண்ணுறதா நான் வந்து என் சைட்லேருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னா. அது அப்படியே நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு பத்தாயிரம் பேர் சேர்ந்து வாங்கடா பார்த்துக்கலாம் அப்படின்னும் போது இந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்போ கூட சினிமாவில் நிறைய பேர் சொல்லுவாங்க யாரையும் நம்பக்கூடாது அப்படின்னுவாங்க. அப்படி நம்பாமல் இருக்க முடியல. ஏன்னா முத்தையா முத்தையா பிரதர்கிட்ட வந்து நான் போய் பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, நான் கேட்டேன், பிரதர் நாங்கள் ஆரம்பிக்கிறோம், இந்த மாதிரிலாம் பண்ணுறோம், தயவு செஞ்சு பாதியில் விட்டு போயிட மாட்டீங்களா அப்படின்னு. அவர் சொன்னார், அப்படிலாம் இல்லை, கண்டிப்பாக இந்த படம் பண்ணலாம் அப்படின்னாரு. அவர் இந்த படத்தில் கேமராமேன் பண்ணல. ஏன்னா அவர் வந்து இந்த டீம் தான் பண்ணாங்க, பைலட் ஃபிலிம் இந்த டீமே பண்ணிட்டோம். அந்த மாதிரி யாருக்குமே நல்லெண்ணம் வராது எனக்கு தெரிஞ்சு. எனக்கு தெரிஞ்சு நான் யாருக்குமே கேட்டவங்க சொல்ல, எனக்கு தெரிஞ்சு சினிமாவில் நானே செல்ஃபிஷாக தானே இருந்தேன். பட் அவர் கொஞ்சம் செல்ஃபிஷாக இல்லை. ஸோ அவர் அவரால் முடிஞ்ச எல்லா சப்போர்ட்டுமே அவர் பண்ணார். நாலாவதாக நான் thank பண்ணிக்கிறது வந்து என்னோடய டீம், நடித்தவங்க. இந்த படம் Peechangkai வந்து நாங்கள் Peechangkai செலக்ட் பண்ணல, Peechangkai தான் எங்கள் எல்லாருமே செலக்ட் பண்ணுச்சு. ஒவ்வொரு கேரக்டருமே வந்து இந்த படத்தில் பீச்சாங்கைக்கு வேணாம், அந்த படம் வேணாம் அப்படின்னா துரத்தி விட்டுரும். யாருமே எங்ககிட்ட நின்னதே கிடையாது. அந்த மாதிரி வந்தவங்க தான் அகிலன். அகிலன் ரெண்டு பிரின்ஸ், பிரேம், எங்கள் அவங்க எல்லாமே அவங்க மேக்கப்பு காஸ்டியூம் தான் அவங்கக்கிட்ட சொன்னாங்க. அவங்க எல்லா வேலையும் பண்ணாங்க. ஷெட்டில் கார் தள்ளுறதுலேருந்து எல்லாத்துலேயுமே அவங்க பண்ணாங்க. அவங்க மட்டும் கிடையாது, இந்த படத்தில் நடித்த உங்கள் எல்லாருக்குமே இன்ட்ரடியூஸ் பண்ணி எடுப்பாங்க. எங்களுடைய ஆர்டிஸ்ட், எங்கள் கூட கோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே பண்ணுவாங்க. விவேக் பிரசன்னாலேருந்து ஆரம்பித்து பொன்முடி, ஜித்து, கிறிஷ், கதிர், சுந்தர், அப்புறம் விக்கி, நிறைய பேர் இருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு புது ஃப்ளேவராக இருக்கும், புது ஆர்டிஸ்ட்டு எல்லாருமே புதுசு. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருந்தாலும் அவங்க ஒரு புது ஃப்ளேவரில் இருப்பாங்க.
மற்றபடி எங்களுடைய கஷ்டம் பண்ணிட்டோம். ஐ மீன் ரொம்ப இஷ்டப்பட்டு இஷ்டப்படும் போது கஷ்டம் கஷ்டமாக தெரியாது அப்படின்னுவாங்க. அந்த இஷ்டத்தோடு அந்த படம் பண்ணிட்டோம். இப்போ ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், சென்சாருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சென்சார் பண்ணதுக்கப்புறம் ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணுவோம். ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ண உடனே உங்களோட சப்போர்ட் கொடுங்க. இந்த சப்போர்ட் யாருக்காக கொடுக்கணும் அப்படின்னா, நாங்கள் எதுக்கே உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்போது, இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு, நல்ல படங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்து இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான நல்ல படங்கள், சின்ன படங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அவங்க எல்லாருக்குமே வந்து இது ஒரு பாதையாக இருக்கும்னு நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ரெண்டு மூணு படங்கள் இருக்குது. டி சிக்ஸ்டீனில் ஆரம்பித்து மாநகரம்ல ஆரம்பித்து, ஏன்னா நான் மாநகரம்ல நடிச்சிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு அது இது தெரியும். ஸோ மாநகரம்ல ஆரம்பித்து எல்லா நல்ல படங்களும் ஓடும்போது நல்ல படம் எடுத்தால் படம் ஓடும் அப்படின்ற நம்பிக்கையோடு நாங்கள் அதை சொல்லிக்கிறோம். மோரோவர் எல்லாருக்குமே நான் thank பண்ணிட்டேன். இங்கே வந்திருக்கவங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இந்த டிவி பார்க்குற வியூவர்ஸ் எல்லாருக்குமே நான் thank பண்ணிக்கிறேன். எனக்கு தனியாக சொல்ல தெரில, ஏன்னா நம்ம முன்ன பின்ன மேடையில் பேசினதில்லை. அதோட மெயினான விஷயம், இந்த படத்தை என்னோடய குடும்பத்துக்கு நான் முதல்ல thank பண்ணிக்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு, என் ஒய்ஃப்க்கு. அப்புறம் இந்த படத்தை நான் வந்து முக்கியமாக யாருக்கு டெடிகேட் பண்ணணும் அப்படி ஆசைப்பட்றேன் அப்படின்னா, இதே கோடம்பாக்கத்தில், இதே சென்னையில் நாளைக்கு நானும் படம் பண்ணிடுவேன் அப்படின்னு நினைக்கிற assistant directors, cameraman, directors, actors எல்லாருக்குமே கனவோட லட்சியத்தோட இதே இடத்துல நிறைய பேர், நானும் அங்கே உட்காந்துருக்கேன் வேறு படத்துடைய ஆடியோ லான்ச்சில். Thanks.
இந்த படத்தில் வந்து நம்ம டேரக்டர் இப்போல்லாம் பேர் சொல்லியெல்லாம் கூப்பிட்டாங்க, அதெல்லாம் இல்லை. இது ஒரு ஃப்ரெண்ட்லி அப்ரோச்சில் தான் இந்த படத்துக்குள்ளேயே வந்தோம். யோகேஷ், மீடியா பை யோகேஷ் தான் சொன்னேன். அதுக்கப்புறம் முத்தையா சார் எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். ஸோ நாங்கள் வந்து என் படத்துக்கு அப்புறம் நான் ஒன்றரை வருஷமாக என் என் படம் அடுத்த படத்துக்கான வேலைகள்லாம் போகவே இல்லை. கம்ப்ளீட்டாக டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் மார்க்கெட்டிங் ப்ரமோஷனுக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்தேன். ஸோ ஒரு நாலஞ்சு படங்கள் நான் என்னோட என்னோட லைனப்பில் ஒரு பதிமூணு பதினாலு படங்கள் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த ஒன்றரை வருஷத்தில். இதில் ஜெயித்த படங்கள் எல்லா படங்களும் இருக்குது. இது ஒரு லெசன் மாதிரி இருந்தது இந்த ஒன்றரை வருஷம். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் சினிமாவை வந்து தனஞ்சயன் சார் சொல்கிற மாதிரி தான் கொண்டு போய் சேர்த்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ நடந்து முடிஞ்ச எலெக்ஷன் வரைக்கும் நிறைய சேஞ்சஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த சேஞ்சஸ்க்கு அப்புறம் வர்ற டீம், இப்போ வந்திருக்கிற டீமுக்கு ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. ஏன்னா இந்த படமாவது அட்லீஸ்ட் இந்த படத்துலேருந்தாவது ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் மேட்ரு. நான் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கமலக்கண்ணன் வந்து மீட் பண்ணேன், மதுபான கடை கமலக்கண்ணன். நாங்கள் எல்லாம் கோயம்புத்தூர் ஆக்சுவலி. அப்போ வந்து அந்த படத்தை வந்து ஒரு ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அப்ரோச் பண்ணி கரெக்டாக கொண்டு போய் ஒரு நாள் ஒரு ரிலீஸ் டேட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணோம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஆகஸ்ட் ரெண்டு அன்னைக்கு ஒரு வியாழக்கிழமை ரிலீஸ் ஆகுது அந்த படம். அந்த படத்தோட வந்து இன்னொரு படம் ரிலீஸ் ஆச்சு, ஒரு கார்ப்பரேட் கம்பெனியோட இன்னொரு படம் ரிலீஸ் ஆச்சு, மிரட்டல்னு நினைக்கிறேன் அந்த படத்து பேர்.
இப்போ இந்த ரெண்டு படங்கள் மட்டும் அன்றைக்கி ரிலீஸ் ஆகுது. ஸோ தமிழ்நாட்டு ஃபுல்லாக நாங்கள் வந்து ஒரு நூறு நூறு தேட்டருக்கு மேலே வந்து அந்த படத்தை வந்து போட்டிருக்கோம். எங்களுக்கு வந்து யாருக்குமே என்னன்னே தெரியாது, டிஸ்ட்ரிபியூஷன்னா இன்ச்சும் கூட தெரியாது. பேப்பரில் புள்ளி வச்சு எழுதுனா எனக்கு கொஞ்சம் தெரியும், ப்ரமோஷன்ஸும் இதெல்லாம் பேசுகிறோம். டோட்டலாக இன்னொரு டீமை நம்பி தான் எல்லா ஏரியாலையும் ஒரு ஒரு டீமை நம்பி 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 நம்பியே அந்த வேலைகள் ஃபுல்லாக செய்கிறோம். அவருக்கு தெரிலன்னா என்கிட்ட கேட்பார், நான் யார்கிட்டயாச்சும் கேட்டு சொல்லுவேன். இப்படியே தான் போயிட்டுருக்கோம். அந்த படம் வந்து ஏ சர்டிஃபிகேட், ஆக்சுவலி மதுபான கடை வந்து ஏ சர்டிஃபிகேட். அப்போ இந்த படத்தை வந்து படம் டாக் வர ஆரம்பிக்குது, படத்துக்கு கொஞ்சம் நல்ல அப்ரோச் கிடச்சி ப்ரெஸ்ஸில் நல்லா ரிசீவ் ஆகுது, எல்லாமே நடக்குது. அப்புறம் வந்து ரெண்டு மூணு சேனலில் வந்து சேட்டலைட்டுக்காக கூப்பிட்டு பேசுகிறாங்க. யாருக்குமே தெரில ஏ சர்டிஃபிகேட்னு கூப்பிட்டு வேலையெல்லாம் பேசி முடிச்சு ஃபைனலாக போகிற டைமில் ரெண்டு முக்கியமான சேனல்லையும் ஐயோ ஏ சர்டிஃபிகேட்டுங்களா வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. படத்தோட இப்போ படத்துக்கு வந்து சரி ஓகே சென்சார் சர்டிஃபிகேட் தான் இப்படி இருக்குது பரவாயில்ல, சரி நம்ம ஆடு போடலாம், ten second fifteen second ad போட்டால் ப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்னு போனால் அதுக்கும் ஏ சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதை எப்படி ப்ரொமோட் பண்ணுவீங்க? திருப்பியும் திருப்பி இப்போ வரைக்கும் அந்த படத்துக்கு சேட்டலைட் போகவே இல்லை. ஃபாரின் ரைட்ஸ் நாங்கள் கொடுக்கல, நாங்கள் சும்மா ஒரு டிஜிட்டல் ரைட்ஸ் மட்டும் தான் கொடுத்தோம். எங்களுக்கு வேறு வழியே தெரியாமல் கடைசியில் என்ன பண்ணோம், சரி டிவிடியாக போட்டுருவோம், படத்தை டிவிடி பண்ணி அதை ஒரு ஃபங்க்ஷன் பண்ணி இதே பிரசாத் லேப்பில் ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணி டிவிடி சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லா ஊர்லேயும் புக் ஃபேர் அது இதுன்னு சேல் பண்ணோம். அதில் ஓரளவுக்கு இந்த படத்தை ரீச் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ ஒரு படத்தை கொண்டு போய் சேர்த்துல எங்களுக்கு அப்போ தெரியல என்னென்ன அந்த இதெல்லாம் இருந்துச்சு, எதுவுமே தெரியாது. ஏன் அந்த மிரட் அந்த படத்தை அன்றைக்கி சொல்கிறேன் அப்படின்னா, திருவான்மியூரில் ஒரு தேட்டரில் அந்த படம் ஓடிட்டுருக்கு, எங்கள் படம் ஓடிட்டுருக்கு, ஷோ போட்டு ஓடிட்டுருக்கு ஒரு பெரிய பெரிய தேட்டரில் நல்ல ஷேர், அந்த ஒரு தேட்டரில் நல்ல ஷேர் வருது. அடுத்த நாள் எந்த வித ரீசனுமே இல்லாமல் அந்த படத்தை தூக்கிட்டு மிரட்டல் படத்தை போட்டாங்க. ஸோ ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லை, பேசிக் இன்ஃபர்மேஷன் இல்லை, நாங்கள் ஃபைட் பண்ணுறோம், எதுவுமே நடக்கலை. இன்றைக்கி வரைக்கும் இந்த மதுபான கடைக்கு டிகே திருநெல்வேலி கன்னியாகுமரி ஏரியா ஷேர் வரவே இல்லை. என்ன அமௌண்ட்னே தெரியாது, இன்றைக்கி வரைக்கும் வரல. இன்றைக்கி வரைக்கும் நாங்களும் ரெண்டு பேரும் எப்போங்க வரும்னு பேசிப்போம், சும்மா ஜாலியாக இது பண்ணோம். அதுக்கப்புறம் அவர் ஒரு ஃபோர் ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் கடந்து நிறைய அது சம்மந்தமான டிஸ்ட்ரிபியூஷன் சம்மந்தமான பிரச்சனைகள் அது சம்மந்தமாக பேசிக்கிட்டே இருப்போம் அடிக்கடி. அப்படி பேசிட்டே இருக்கப்போ ஒவ்வொரு படங்களுக்கும் அந்தந்த ஜோன்லேருந்து வெளியில் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் த அப்படிங்கிற ஏரியா தாண்டி பப்ளிசிட்டி எவ்வளோ முக்கியங்கிறது இந்த காலத்தில் நடைமுறைக்கு வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஸோ இதை ஏன் இந்த இடத்துல நான் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்திருக்கிற டீம் வந்து அட்லீஸ்ட் வந்து இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் எல்லா விதமான சப்போர்ட்டும் பண்ணுங்கள். நீங்கள் எலெக்ஷன் ஆகி உங்களை உட்கார வச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் நான் வந்து அவங்கள பிடிக்க போகிறேன், இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. என்னோட ஒரே குறிக்கோள் என்னென்னா, நாங்கள் வந்து இப்போவும் உட்காந்துருக்கிற அத்தனை பேரும் பெரிய படங்கள் பண்ணுவாங்க, பெரிய ஹீரோஸ் தான். நாங்கள் கேட்குறதுனா நாங்கள் சின்ன படம், சின்ன தயாரிப்பாளர்கள், எங்களுக்கு சின்ன இதில் வழி விடுங்க. என்னென்னா ஒரு காம்ப்ளெக்ஸில் இருக்கிற சிட்டியில் இருக்கிற முக்கியமான காம்ப்ளெக்ஸில் ஒரு ஷோ வாங்குறதுங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதை யாருமே யார்கிட்டையும் எழுதவே மாட்டாங்க, உஷ் அப்படின்ட்டுருவாங்க, சத்தம் போட்டுருவோம், இல்லைன்னா உன் படம் ரிலீஸ் ஆகுதுடா, நீ எதுக்கு இதை பேசுகிற, இப்படியே தான் ஒவ்வொரு தடவையும் அடக்கி வச்சுட்டே இருக்காங்க. எப்போ தான் யார் தான் ஒரு நல்ல படத்துக்கு வந்து முதல்ல எடுத்தோன்னே ஷோ கொடுப்பாங்க. ஆயிரத்தி ஐநூறு ரெக்கமெண்டேஷன், மினிஸ்டர் பையன் வரைக்கும் நான் ரெக்கமெண்டேஷன் பிடிச்சி தான் அந்த தேட்டரில் ஷோவே போடணும். ஏன்னா அந்த தேட்டரில் ஷோ போட தான் அடுத்தடுத்த தேட்டரில் ஷோ தருவாங்க. இப்படி ஒவ்வொரு சின்ன படத்துக்கும் இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டே இருந்ததுன்னா நீ சின்ன படத்தை எப்படி வசூல் பண்ண முடியும்? இந்த படத்தோட ரெக்கவரி பாயிண்ட் வந்து டூ க்ரோர்ஸுங்க, ரெண்டு கோடி ரூபா நான் எடுக்கணும் இந்த படத்துலேருந்து வெளியில். எங்கள் டார்கெட் வந்து ரெண்டு கோடி ரூபாய் எடுக்கிறது. ரெண்டு கோடி ரூபாய் எடுக்கணும்னா இந்த படத்தை வந்து குறைஞ்சது ஆறு லட்சம் பேர் பார்க்கணும், தேட்டரில் ஆறு லட்சம் பேர் பார்க்கணும். தேட்டரில் ஆறு லட்சம் பேர் பார்க்கணும்னா எவ்வளோ ஷோஸ் வரணும், எத்தனை பேர் ஆடியன்ஸ் உள்ள வரணும், இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இதை வந்து எந்த ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்கிற யார்கிட்டயாவது யாராவது போய் சொல்லுங்கள், பேசுங்க. தனஞ்சயன் சார் இங்கே உட்காந்துருக்காரு, இப்போ இசி மெம்பரில் நின்னார். அட்லீஸ்ட் அவங்க மாதிரி யாராவது ஒருத்தவங்க வந்து அவங்ககிட்ட சொல்லுங்கள். இந்த ஆறு லட்சம் பேர் பார்க்குறதுக்கு நான் எத்தனை ஷோ போடணும்னு எனக்கு கால்குலேஷன் தெரியும், நான் போய் கேட்கலாம். சென்னை சிட்டிக்குள்ளே ஒரு சின்ன படத்துக்கு ஷோ வாங்குறதுங்கிறது எம்எல்ஏ சீட் வாங்குறத விட ரொம்ப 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 கஷ்டம். அதுதான் உண்மையான சுச்சுவேஷன். இது யாருக்காவது தெரிஞ்சுதுன்னா தயவுசெய்து போடுங்க, பேப்பரில் எழுதுங்க, எல்லாத்தையும் பண்ணுங்க. ஏன்னா அதை விட ஒரு கஷ்டம் எதுவுமே கிடையாது. இன்னொன்று ரெண்டாவது பிரச்சனை, இந்த மாதிரி சின்ன படத்துக்கு வந்து தேட்டரில் போய் ட்ரெய்லர் போட சொன்னீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூல்ஸ் சொல்லுவாங்க. ஆனால் இதே ஒரு பெரிய படத்தோட ட்ரெய்லர் கேட்டு வாங்கி தேட்டரில் போடுறாங்க. ஏன் சின்ன படத்துக்கு தான் சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோ சின்ன படத்தில் சம்பாதிச்சிருக்காங்க. ஒரு ட்ரெய்லர் ஒரு ஒன் மினிட் ப்ளே பண்ணுறதுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூல்ஸ் சொல்கிறாங்க இங்கே. இதை முதல்ல மாற்றுங்க. கவுன்சிலில் வந்து நான் அதை செய்யலாம் இதை செய்யலாம் அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. விற்காத சேட்டலைட் எவ்வளோ படம் இருக்குது. மெட்ரோன்னு ஒரு படம் படம் நல்லா ஓடி இருக்கு, ஏ சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காரு அந்த டேரக்டர், ஏ சர்டிஃபிகேட் வாங்கி ரிவைசிங்கில் யூஏ கொடுத்தா என்ன பிரச்சனை? கொடுத்ததுக்கப்புறம் விற்கலாமே. த்ரிஷா நயன்தாராக்கு யூஏ சர்டிஃபை பண்ணி அந்த படம் சேட்டலைட் சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ சின்ன படங்களுக்கு சேட்டலைட்டும் இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்பீச் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் சென்சார் போர்டு, சென்சார் போர்டில் இருக்கிறவங்களோட இப்போ ரூல் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டிஸில் போட்ட ரூல்ஸை வச்சு இன்னுமே உட்காந்துட்டு இருக்காங்க. நைன்டீன் ஃபிஃப்டிஸில் ஃபோனே கிடையாது. இப்போ வந்துருச்சு ஆண்ட்ராய்டு அதுன்னு ஏகப்பட்ட கல்ச்சர் டிஃப்ரென்ஸ் பயங்கரமாக மாறிச்சு. வெறும் முப்பது கோடி பேருக்கு போட்ட ஒரு ஆக்டை வச்சுக்கிட்டு இன்னும் நூற்றி இருபத்தஞ்சு கோடி மக்களுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த ஆக்டை. அது எப்படி பொருந்தும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்தோம் அதே ஆட்கள்லாம் இன்னைக்கு இருக்காங்க, படம் எடுக்கிறாங்க, யாருமே கிடையாது. ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஆக்டை மாற்றணும். இதை வந்து இதை பறித்து போய் பேசணும் முதல்ல. விவசாயிகளெல்லாம் நான் அப்புறம் காப்பாற்றிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. விவசாயிகளை காப்பாற்ற நிறைய பேர் இருக்காங்க. முதல்ல நம்மளை காப்பாற்றிக்கணும், நம்ம உழைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த ஆக்டை மாற்றுறதுக்கு யாராவது போய் மினிஸ்டர்கிட்ட பேசுங்க, அதை செய்யணும். இங்கே இந்த ரெண்டு மூணு கோரிக்கையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் சின்ன படத்துக்கெலாம் வந்து இந்த சலுகைகள்லாம் கிடைக்கும், இந்த மானியங்கிற விஷயம்லாம் கிடைக்கும். அப்போ தான் அந்த சினிமா இண்டஸ்ட்ரி உருப்படும். சின்ன ப்ரொடியூசர்ஸ் வந்து காப்பாற்றுங்க. அதுதான் என்னோட இதில் ஒரு சொல்கிற முக்கியமான கோரிக்கை. நன்றி.
இந்த குழுவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அஹ் ஒரு ஃபர்ஸ்ட் லுக்லேருந்து அந்த ஃபர்ஸ்ட் லுக் பண்ண மணிகண்டனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த இந்த என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு ஏலியன் கான்செப்டை ரொம்ப அழகாக அந்த பிகே படத்தில் வந்ததை விட கொஞ்சம் மாற்றி ரொம்ப பிரமாதமாக ஒரு ஃபர்ஸ்ட் லுக் கொடுத்து ஒரு பெரிய பரபரப்பு உண்டாக்கியிருக்காங்க. அது பிறகு அந்த டீசர் வந்து இன்னைக்கு வந்து almost two millions, right? So fifteen லேக்னா one point five million views வந்து அவ்வளோ லைக்ஸ் எல்லாம் வர்றது வந்து ஒரு ஒரு சின்ன பட்ஜெட் படம். ஆஹ் கார்த்திக் சொல்கிற மாதிரி, ஆஹ் அதாவது புது நடிகர்களுக்கு இருக்கிற பிரச்சனை, எல்லாருமே புது நடிகர் தான் கார்த்திக் வரும்போது. அப்புறம் ஒரு படம் ஜெயிச்சிட்டிங்கன்னா நீங்களும் வந்து பெரிய நடிகர் ஆகிடுவீங்க. அப்புறம் வந்து உங்கள் கால் ஷீட்டுக்கெல்லாம் நிற்பாங்க. அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அந்த அளவு உங்களுடைய திறமை இருக்குது. ஃபர்ஸ்ட்லி இந்த படத்தில் கிரியேட்டிவ் டிஃப்ரென்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை, பிஸ்னஸ் டிஃப்ரென்ஸ் தான். கிரியேட்டிவ் டிஃப்ரென்ஸ் எல்லாம் சொல்ல வேணாம், ஏன்னா நல்லா பண்ணியிருக்காரு படத்தை. எனக்கு அந்த பிஸ்னஸ் டிஃப்ரென்ஸ் தான் நிறைய இருந்துகிட்டே இருந்தது. என்னென்னா அந்த பட்ஜெட்டுக்கு எப்படி இப்போ இருக்கிற காலகட்டம், ஆஹ் சக்தி பொங்கிட்டார் அப்படின்றாரு. அவர் பொங்குறதுல நிறைய நியாயம் இருக்குது. என்ன காரணம்னா இன்னைக்கு ஒரு ஒரு வாரமும் ஐந்து படங்கள் வருது. அதில் ஒரு படமாவது காஸ்ட்டை ரிகவரி பண்ணுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. முக்கால்வாசி படங்கள் வந்து காஸ்ட்டை லூஸ் பண்ணி ஒரு பெரிய படங்கள் தான், ஏதோ ஒரு பெரிய படங்கள் தான் ஜெயிக்குது. இன்ஃபேக்ட் இன்னைக்கு வந்து இதுவரையும் முப்பத்தொன்னாம் தேதி ஏழாம் தேதி வரையும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோரு படங்கள் வந்து அதில் வெற்றி பெற்ற படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு படங்கள் தான் இருக்கும் உண்மையிலேயே கமர்ஷியல் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே அந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளருக்கு லாஸ் அப்படின்னு வரும்போது மிகப்பெரிய ஒரு சிக்கலான சுச்சுவேஷன். அது வந்து இன்னைக்கு சக்தியினுடைய பாயிண்ட் ஆஃப் என்ன ஷோ கிடைக்கல அப்படின்றது காரணம், அவ்வளோ படங்கள் வருது சக்தி, அவ்வளோ படங்கள் நம்ம தமிழ் சினிமா அஃபோர்ட் பண்ண முடியாது. நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே இருக்குன்னா மூணு படம் வந்தால் பரவாயில்ல, அஞ்சு படம் ஏழு படம், இது என்னது இது ஏழு நாளுக்கு ஏழு படம் மக்கள் எங்கே போய் பார்க்க போகிறாங்க? மண்டே அன்னைக்கே ஆளுங்க காணும், எல்லாருமே சண்டே வரையும் தான் ஆளுங்க, மண்டே மார்னிங் தியேட்டரில் ஆளே காணும். அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் இத்தனை படங்கள் வெளிவரது தான் மிகப்பெரிய பிரச்சனை. இன்னைக்கு தமிழ் சினிமானுடைய புதிய நிர்வாகிகளுக்கும் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை அதுதான். இதை எப்படி ரெகுலேட் பண்ணுறது, எப்படி ஒரு மூணு சினிமாவா, அதாவது ரிலீஸ் மூணு சினிமா தான் ஆகணும் அப்படின்றது அவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச். அவ்வளோ ஈஸி இல்லை. நம்ம வந்து சொல்லிடலாம் நீங்கள் ரெகுலேட் பண்ணுங்க பண்ணுங்கன்னு. அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைனா எல்லாருக்குமே உரிமை இருக்குது, படம் எடுத்து எல்லாருக்கும் வந்து படம் ரிலீஸ் பண்ண உரிமை இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் எங்கள் டிசிஷன் அது அப்படின்னு சொன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போது பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா மூணு படம் தமிழ் படம் இருக்குது, எல்லாமே என்ன சொல்கிறது ஹை பட்ஜெட் படங்கள். அதோடு சேர்த்து ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் வருது, அதோடு சேர்த்து ஒரு தெலுங்கு படம், இப்போ ஏழு படம் வருது வச்சுங்களேன். தியேட்டரை பொறுத்தவரையும் வந்து அவங்களுக்கு ஷோ லிமிடேஷன்ஸ் இருக்குது. நம்மளுக்கு தேவை எப்படின்னா நிறைய தியேட்டர்ஸ் வேணும், நிறைய ஸ்க்ரீன்ஸ் வேணும் தமிழ்நாட்டில். அப்படி இருந்தால் நிறைய ஷோஸ் கிடைக்கும். ஆனால் அது முக்கியம் இல்லை. ஷோஸ் கிடைச்ச பிறகு நம்மளுக்கு வந்து மக்கள் வராங்களா, ஆடியன்ஸ் வராங்களான்றது முக்கியம். இன்றைக்கி நீங்கள் வந்து சொல்ல முடியாது வந்து ஒரு சிறப்பான படம் தோத்துச்சுன்னு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு சில படங்கள் தான் அப்படி இருக்கலாம். முக்கால்வாசி படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கண்டுக்காம போன படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிக பெருசாக ஊடகங்களும் பாராட்டவே இல்லை. அதனால தான் இப்போ நம்மளுக்கு தேவை என்னென்னா சிறந்த படங்கள் வந்ததுன்னா கண்டிப்பாக மக்கள் கொண்டாடுறாங்க. நம்ம அதை வரிசையாக பார்த்துட்டு வரோம். துருவங்கள் பதினாறுலேருந்து இப்போ வந்து கடுகுலேருந்து நீங்கள் வந்து என்ன மாநகரம் படத்துலேருந்து நீங்கள் வரிசையாக படம் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு படம் அற்புதமாக ஊடகங்களாலும் மக்களாலும் பாராட்டப்பட்டதுன்னா ஏதோ ஒரு வகையில் அந்த படம் பிக்கப் ஆகி படம் ஓடிட்டு தான் இருக்குது. இப்போ நம்மளுக்கு தேவை எல்லா இயக்குநர்களும் தயாரிப்பாளர்கள் என்ன தேவைன்னா ஒரு சிறந்த படம் வரணும். அது சிறந்த படமாக இல்லாத பட்சத்தில் அது மிகப்பெரிய பட்ஜெட் படமாக இருந்தாலும் மக்கள் நிராகரித்து வராங்கன்றது காலங்காலமாக இருக்கிற உண்மை இன்றைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த படம் பொறுத்தவரையும் என்னுடைய ஒரே இது என்னென்னா, நான் படம் பார்த்தப்போ எனக்கு ரொம்ப கார்த்திக்னுடைய பெர்ஃபார்மன்ஸ், அந்த ஜென்யூனிட்டி, அந்த ஹார்ட் ஒர்க், அந்த படத்தில் இந்த படத்துக்கான அவர் கொடுத்த அந்த உழைப்பு அற்புதமான ஒரு உழைப்பு. அசோக்கினுடைய எஃபர்ட் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. இன்ஃபேக்ட் வந்து அவர் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் படத்தை விட படத்தில் வந்து ரொம்ப அற்புதமாக படம் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை வந்து பிஜி முத்தையா நாங்கள் அறிமுகம் பண்ண சினிமோட்டோகிராஃபர் பூ படத்தில் இன்னைக்கு அவர் தயாரிப்பாளராக வரிசையாக படம் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய படங்களில் லாஸ்ட்டாக ராஜாராணி வந்தது, இப்போ இந்த படம் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். அவரும் கார்த்திக்கும் சேர்ந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. கார்த்திக் வந்து இது வந்து லைஃப் டைம் ரோல் அப்படின்னு சொல்ல முடியும். அது லைஃப் டைம் ஒரு பிரேக் த்ரூ.
அந்த பிரேக் த்ரூக்காக தான் அவர் இயங்கிட்டு இருக்காரு. அவர் எமோஷனல் ஆனது காரணமே அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் இல்லை, அவருடைய லைஃப், ஒரு நாலு வருஷம் லைஃப் இதில் அவர் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. அதுக்காக ஆண்டவன் அவருக்கு இந்த படத்தை வெற்றி கொடுத்து அவர் வந்து ஒரு நடிகராக, ஒரு என்ன சொல்றது, முன்னணி நடிகராக கொண்டு வரணும்னு இந்த டைமில் நான் பிரார்த்திக்கிறேன். அசோக்கு பொறுத்தவரையும் வந்து ஒரு கோ கெட்டர். அதை விட என்னென்னா அசோக் வந்து என்ன சொல்றது, பிடிவாதமான ஒரு இயக்குனர். தனக்கு என்ன வேணுமோ அப்படி தான் அவர் பண்ணுவார். இந்த படத்துலையும் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. என்டையர் க்ரூ வச்சுட்டு ஒரு நல்ல சிறப்பான ஒரு படமாக கொடுத்துருக்காரு. அசோக் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த ஹோல் க்ரூ எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாலம் பாலானுடைய மியூசிக் ரொம்ப சூப்பராக இருந்தது. டிசைன்ஸ்லேருந்து எல்லாருமே ஒரு நல்ல டீம் உழைச்சிருக்காங்க. அவங்களுக்கு வெற்றி கிடைக்கணும். இந்த மாதிரி படம் ஒரே ஒரு கோரிக்கை தான் நான் சொல்கிறேன் உங்கள் டீமுக்கு, அஞ்சு படத்தில் ஒரு படமாக வராதிங்க, ஒரு ரெண்டு படத்தில் ஒரு படமாக வாங்க. ஏதாவது ஒரு வாரத்தில் ரெண்டு படமாக வரும், அப்போ வாங்க. கண்டிப்பாக மக்கள் உங்கள் படத்தை வந்து பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மக்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா உங்கள் படம் கண்டிப்பாக வெற்றி அடையும். ஆனால் மக்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம நீங்கள் அஞ்சு படத்தில் ஒரு படமாக கொண்டு வந்தீங்கன்னா எனக்கு கேரண்டியாக சொல்ல முடியாது உங்களுக்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் ஏன்னா நான் பார்த்துட்டு வரேன், அஞ்சு படத்தில் ஒரு படமாக வந்த படங்கள் எதுவுமே நிற்கல. ஆனால் ரெண்டு படம் மூணு படம் வந்த படங்கள் கண்டிப்பாக மக்களால் ஏதோ ஏதோ ஒரு வகையில் வரவேற்கப்படுது. அதுக்கான ரீச்க்கான ஒரு டைம் வெயிட் பண்ணுங்கள். நாலு வருஷம் வெயிட் பண்ணியிருக்கீங்க. லாஸ்ட் இயர் ரொம்ப கஷ்டப்பட்டு படம் பண்ணியிருக்கீங்க. எவ்வளோ உங்கள் டீமுடைய சிரமம் எனக்கு தெரியும். பாஃப்டாவில் வந்து நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவு ஃபெசிலிட்டி உங்களுக்கு கொடுத்தோம். எதுக்கு காரணம்னா இந்த மாதிரி ஒரு இண்டிபெண்டன்ட் சினிமாவுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும் நாங்கள் கொடுத்தோம். அந்த கொடுத்த ஒரு இண்டிபெண்டன்ட் படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சால் அது எங்களுக்கெல்லாம் பெருமை. So Gautham, you done a great job. ஃபைனலாக இப்போ டிஐலாம் பண்ணி நீங்கள் படமாக பார்க்கும்போது ட்ரெய்லர் ரொம்ப சூப்பராக இருக்குது. ட்ரெய்லரும் சாங்ஸும். உங்கள் என்டையர் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கணும். உங்களோட உழைப்பு கண்டிப்பாக நல்ல பலன் அடையணும். சரியான ரிலீஸ் டேட்டில் கொண்டு வாங்க. என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவு பெஸ்ட்டான சப்போர்ட் உங்களுக்கு கொடுப்பேன். Karthik, don't be emotional, be confident. நல்லா பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு சிறப்பான வரவேற்பு கண்டிப்பாக கடவுள் கொடுப்பார். வாழ்த்துக்கள்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix media private limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.